எதிர் வாக்குகள் தான் திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் கிடைக்கும் இன்னைக்கு காங்கிரஸ் திமுகவுக்கு அவர்களுக்குள்ளே அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை அதனால இப்ப அவர்களுக்குள்ள எங்களை பார்த்துதான் கூட்டணி அமைக்கலையா பிரிந்து இருக்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிக் கொண்டிருந்தவர்கள் அவர்கள் பிரிந்து போய் கொண்டிருக்கிறார்கள் இன்னைக்கு திமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தலை சந்திப்பதற்கு அவங்க கூட்டணியா இருப்பாங்களா நமக்கு சொல்ல முடியாது நேற்று கூட காங்கிரஸை சார்ந்தவர்களெல்லாம் சேர்ந்து சந்தித்து இருக்கிறார்கள் ஆக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல திமுக தான் காங்கிரஸ் முடிச்சது அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கை சேர்த்தாங்க இன்னைக்கு ரெண்டு பேரும் ஒருத்தவங்க ஒருத்தவங்க முடிச்சுக்குவாங்க அவ்வளவுதான் தமிழ்நாட்டுல அநீதியும் முடிஞ்சு போயிடும் இது மிகவும் மோசமான ஆட்சி முடிஞ்சு போயிடும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜக தேசிய ஜனநாயகக் கூட்டணிக்கானது என்பது உறுதி செய்யப்பட்டு இருக்கிறது இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் வரக்கூடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இல்லை பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் லட்சக்கணக்கான மக்கள் வந்து சேர்வதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு அதனால தான் மதுராந்தகமே தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறது எல்லா கூட்டணி கட்சிகளும் நிச்சயமாக அதில் கலந்து கொள்வார்கள் இது ஒரு மிகப்பெரிய தொடக்கமாக இருக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் வருகை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எங்களது வெற்றிக்கான தொடக்கமாக இருக்கும் ஏன்னா எதிரணியை நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மக்கள் ரொம்ப மோசமாக நான் திருப்பி திருப்பி சொல்வதுண்டு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டாக இருக்கட்டும் இவ்வளோ நாள் ஜல்லிக்கட்டு இருக்கும்பொழுது அங்கே ஒரு மருத்துவமனை உலகத்தரம் வாய்ந்த மருத்துவமனை இருக்கணும்னு நான் கேட்டுட்டே இருக்கேன் இந்த முறையை நான் என்னோட பேட்டியில் சொன்னேன் நேற்று பாத்தீங்கன்னா காயமடைஞ்ச ஒருவர் அறுபத்தி ஆறு வயசை சார்ந்தவர் ராஜாஜி மருத்துவமனைக்கு போய் இறந்துருக்கிறார் ஒரு ஒரு கொண்டாட்டத்தில் யாருமே இறக்கக்கூடாது ஆக அதற்கான முன்னேற்பாடு கூட செய்யலைன்னா நாம் எதை இந்த அரசை நாம் எப்படி ஒத்துக்கொள்வது அது சிவகாசி பட்டாசு தொழிற்சாலை விபத்தாக இருக்கட்டும் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு விபத்தாக இருக்கட்டும் இவையெல்லாம் தடுக்கக்கூடிய மரணங்கள் அரசாங்கம் இன்னும் கொஞ்சம் ப்ரோஆக்டிவாக இருந்து அதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் நமக்கு என்னன்னா அரசாங்கம் எப்பவுமே விளம்பர அரசாங்கமாகவே இருந்து கொண்டிருக்கிறது மக்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யும் அரசாங்கமாக இல்லை அதனால் அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம் எல்லா தலைவர்களும் கலந்துக்குவாங்க நீங்கள் சொன்னீங்க யாரையெல்லாம் எதிர்பார்க்கலாம் யார் யாரெல்லாம் எதிர்பார்க்கப்படுகிறார்களோ எல்லாம் கலந்து கொள்வார்கள் இல்ல அரசு வேலை தருவது நல்லது ஆனால் அவங்க எல்லாம் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் அரசு வேலை அவருக்கு அவங்க ஒரு வீர விளையாட்டை ஊக்கப்படுத்துவது எந்த விதத்திலும் தவறு கிடையாது ஆனால் அந்த வீர விளையாட்டை கொண்டு வந்தது யார்னு நான் முதல்ல சொல்லணும் ஜெயராம் ரமேஷ் வந்து இதை வந்து காட்டு மிராண்டி விளையாட்டுன்னு சொன்னார் அந்த கட்சி கூட தான் இவங்க கூட்டணி வச்சிருக்காங்க ஆனால் இன்னைக்கு ஒரே நாளில் மூணு மத்திய கையெழுத்து

நீங்க தாலிக்கு தங்கம் போன்ற திட்டங்களை தடால் நிறுத்திட்டீங்க அப்படி இல்லாமல் விரிவுபடுத்துகிறார்கள் என்று மக்களுக்காக விரிவுபடுத்துகிறார்கள் மகிழ்ச்சி தான் அடையணுமே தவிர எங்களோட திட்டங்கள் தான் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்வது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை என்பதுதான் அதோட ரகுபதி போன்றவர்கள் இதையும் சொல்வாங்க வேற காங்கிரஸ் இப்ப நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறது என்ன ஒரு காங்கிரஸ் சொன்னால் நேத்து டெல்லியில் கூட்டம் கூட்டினது என்ன காங்கிரஸ் ரகுபதி சொல்லட்டும் இது ஒரு காங்கிரசே விரிவுபடுத்தி ஒவ்வொரு வகுப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரி வகைப்படுத்தி வச்சிருக்கிற மாதிரி பேசிக் கொண்டிருக்கிறார்கள் ஆக எது எப்படி அரசாங்கம் சரிய நடைபெறவில்லை அவங்க கூட்டணி சரியா இல்லை கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகளாக இருக்கட்டும் இருக்கட்டும் அவங்க கூட்டணி முழுமையாக கூட்டணியாகவும் இருக்காது அந்த கூட்டணி வெற்றியும் பெறாது அதனால் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெறும் அண்ணன் எடப்பாடியார் முழு நம்பிக்கையோடு அதுவும் மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களோட பிறந்த நாள் முதல் திட்டத்தை நாம் அறிவிக்கலாம்னு ஒரு நம்ம சொல்ல மங்களகரமான நாள்னு சொல்வாள் அதில் அறிவிச்சிருக்கிறார் அந்த வகையில் அது மகிழ்ச்சி தான் நாங்கள் எல்லாரும் டெல்லி போகிறோம் நாளைய தினம் எங்களது அகில பாரத தலைவர் வந்து வேட்புமனு தாக்கல் செய்கிறார் அதில் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த இங்கே தமிழ்நாட்டிலிருந்து இருபது தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொள்கிறோம்